இன்றைய உணவு. மோசேயின் கைகள் தளர்ந்து போயின. அப்போது கல் ஒன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கிக் கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையில் இருந்தன. விடுதலை பயண நூல் அதிகாரம் 17 அருள்வாக்கு 12. அன்பிற்குரியவர்களே, மோசே தமது கைகளை வான் நோக்கி உயர்த்தியவராய் இறைவனிடம் வேண்டுதல் செய்திட அவர்கள் சார்பாக இறைவன் ஆசி பொழிந்திட பகைவல்ல வாய்ப்பாக இருந்தது. ஆனால் மோசேயின் கைகள் தளர்ந்ததால் பகைவர் இவர்களை வெல்லும் நிலை ஏற்பட மோசேயை கல் ஒன்றின் மீது அமரச் செய்து அவர் கைகளை ஆரோன் ஒரு பக்கமும் கோர் மறுபக்கமுமாக வானோக்கி உயர்த்தி பிடித்து தாங்கிக் கொண்டிட இறைவனின் அருளால் பகை வென்றதாக இறைவாக்கு இடம்பெற காண்கிறோம். மனம் இறைவனை நோக்கி வழிபாடு செய்திட எண்ணுகின்றது. நம் கால்கள் ஆலயத்தை நோக்கி செல்லுகின்றன. இறைவனை எழுந்து நின்று ஆராதித்தல், அமர்ந்தும் நின்று கொண்டுமாக இறைவார்த்தை கேட்டல், முழங்கால் படியிட்டு இறைவேண்டல் செய்தல், இப்படியாக பல்வேறு படிநிலைகள் இருந்தும் இவற்றை முழுமையாக சரிவரச் செய்பவர்கள் நம்முள் பலராகிட, சிலரோ உள்ளமும் உடல் செயல்பாடுகளும் ஒத்துப்போகாதவர்களாய் தங்கள் கடமையை கடன் எனக் கொண்டு செயல்பட இறையருளை பெறுவதற்கு ஏற்புடைமையாகாது என்று இறையடியவர் கூறிட முழு ஈடுபாடு கொண்டவர்களாய் இறை வழிபாட்டில் பங்கேற்றனர் இறை மக்கள். ஆண்டவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது, அவரை ஏத்தி புகழ என் நா எழுந்தது. உண்மையில் கடவுள் எனக்கு செவிசாய்த்தார். திருப்பாடல்கள் அதிகாரம் 66 அருள்வாக்குகள் 17, 19. இன்றைய நாள் இறையருளால் இறை சந்நிதியில் இறைவனை போற்றவும் புகழ்ந்து பாடவும் வாய் திறத்தல், நா எழுதல் போன்றவற்றோடு நம் செயல்பாடுகள் அனைத்தும் இறைவனுக்கு ஏற்புடையதாய் அமைந்து அருள்மிக பெற்ற நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.